Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டவுட் நெட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home job ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஏர்ன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களால் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயே உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் எந்த ஒரு சேல்ஸ் எந்த ஒரு டார்கெட்டுமே இவங்க வந்து கொடுக்கல. ரொம்ப சிம்பிளான ஒரு ஜாப் தான் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஜாப்பை பற்றி இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் ஏதாச்சும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து தாராளமாக யார் வேணாலும் அப்ளை பண்ணி வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப் மூலியமாக ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க அன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்காக பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டவுட் நெட் அப்படிங்கிற கம்பெனி வந்து வந்து அந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் டெவலப்பர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்து வேக்கன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து எப்படி வந்து இருக்கும் அப்படின்னா ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாப் ஒன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் மூலியமாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய ஒர்க்கு என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு ஐநூறு வீடியோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறீங்க. அவ்வளோதான் உங்களுடைய வேலை. வீட்டில் இருந்துக்கிட்டே ஐநூறு வீடியோ கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வந்து பெர் மந்த்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் இது வந்து permanent work from home job தான். அதனால் நீங்கள் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. அபவுட் the role, இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். கீழே கொடுத்துருக்காங்க. We are looking for students any academic year. நீங்கள் எந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பிக்கெஸ்ட் கே டுவெல் செட்டப் வச்சு சர்வர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சம் ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மில்லியன் பீப்புள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு இருக்காங்க பாடங்களை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Please note, candidates are required to have their own laptop. கண்டிப்பாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து லேப்டாப் வந்து கம்பல்சரியாக இருக்கணும், வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜாப் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
Create video solution to physics, mathematics, chemistry questions post students in Hindi medium. He mostly வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தான் கேட்குறாங்க. ஸோ ஹிந்தி தெரிஞ்சிருக்கவங்க பேசிக்காக ஓரளவுக்கு உங்களுக்கு பேச தெரியுது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டென்ட் அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே, அவங்க வந்து ஏன்னா கண்டிப்பாக வந்து ரிவ்யூ செக் பண்ணுவாங்க, குவாலிட்டியும் செக் பண்ணுவாங்க. அதெல்லாமே நல்லா இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து அவங்க வந்து பே பண்ணுவாங்க. இந்த ஜாப் மூலியமாக. ஓகே, இப்போ இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டேரெக்டாக தான் ஹெச்ஆர் வந்து கொடுத்துருக்காங்க. இடையில வந்து எந்த ஒரு ஏஜென்சி எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபீஸோ ஏஜ் லிமிட்டோ எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே அவங்க வந்து கொடுக்கல. அதனால் மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏர்ன் பண்ணணும், அவங்களுடைய கெரியரை வந்து இந்த இதில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து வேலை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஜாப்பு. ஏன்னா எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த வீடியோ எடிட் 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 பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுடைய பேர் என்ட்ரு பண்ணுங்கள், மொபைல் நம்பர், ஏன்னா மொபைல் நம்பரில் தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்டிவாக எப்பயுமே ஃபோன் ரிங் அடிக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. போர்ட் ஆஃப் எஜுகேஷன், நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த போர்டுலேருந்து படிச்சீங்க, தமிழ்னா தமிழ் கொடுங்க, இல்லை இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துக்கோங்க. மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. சப்ஜெக்ட் வச்சு இன்ட்ரெஸ்டடு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்களா, வீடியோ வந்து வீடியோ ஃபார்மேட்டில் மூணு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு. நீங்கள் மூணுமே பண்ணுறதா இருந்தாலும் மூணுமே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு வந்து டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து what are what is your qualification கேட்குறாங்க. நீங்கள் வந்து என்ன வந்து படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில டிகிரிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது படிக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பிகாம் படிச்சிருந்தாலும் பிகாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ப்ரெசன்டேஷன், நீங்கள் வந்து எத்தனை ப்ரெசன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கீங்க, மா மார்க் வந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க பர்சன்டேஜ். அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து have you every அப்ரண்டிஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாமில், அதாவது நீங்கள் நீட் எக்ஸாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்கீங்களா, அப்படி எழுதியிருந்தால் உங்களோட ரேங்க் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது எழுதிருந்தீங்கன்னா கொடுங்க, இல்லை அப்படின்னா நோன் கொடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் டூ you have laptop, உங்கள்கிட்ட வந்து லேப்டாப் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஜாப்புக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க லேப்டாப் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. அதனால் எஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோடைய ஹெச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். அவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து சூட்டபுளாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து தகுதி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து உங்களை வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட்டீங்க. மோஸ்ட்லி வந்து ஸ்கைப் இன்டர்வியூவாக தான் இருக்கும். எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டுமே எதுவுமே கிடையாது. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கன் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Work from home job தேடுறவங்க இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை இந்த ஜாப் வந்து உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்களுடைய சிஸ்டர் பிரதர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். Thank you.